அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பிளாட்டினம் மஹாலில் சித்தர்கள் மாநாடு நடந்துட்டுருக்குங்க. அது இன்றைக்கும் நாளைக்கும் வந்து நடக்க இருக்குதுங்க. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இமயமலை, காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத் போன்ற பல்வேறு இடத்துல இருந்து சித்தர்கள், அகோரிகள், மடாதிபதிகள் எல்லாம் வந்திருக்காங்கங்க. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பூவரவு, பெருசரப்படை, நவ்வா, சிலந்தி நாயகம் அப்படின்னு போன்ற நிறைய மூலிகையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மூலிகை யாகம்லாம் நடைபெற இருக்குதுங்க.
தோளடு தெல்லியாடோ
காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை, அப்புறம் பார்த்தீங்கன்னா முளைப்பாறை வைக்கிறது, இது மாதிரி எல்லாமே விழாவெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க.
தம்பலத்தான் கானூரான் கழுமலத்தான் கணபதி
சரத்தானே செடி நுகரும் சமணர்களும் சீர்
ருத்ராட்சியெல்லாம் கொண்டு பார்த்தீங்கன்னா சிவலிங்கெல்லாம் செய்து அதெல்லாம் பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்குங்க. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சிவருத்ர அபிஷேகம், தமிழ் கலாச்சார நிகழ்ச்சிகள், அப்புறம் வடநாட்டு சித்தர்களுடைய ருத்ர தாண்டவம், கைலாய வாத்தியம், அந்த மாதிரி எல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற இருக்குதுங்க. அப்புறம் 1008 திருவிளக்கு பூஜையும் நடக்க இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாட்களுக்குமே வந்தால் நம்மூரை சேர்ந்த 2 தொண்டு நிறுவனங்களும், அதாவது ஸ்ரீ ராகவேந்திரா பாலிடெக்னிக் கல்லூரி, ஸ்ரீ கம்பத்துக்காரர் கல்வி அறக்கட்டளை மற்றும் நிறையா நம்மூர் சேர்ந்த தொண்டு நிறுவனங்களும் வந்து 2 நாளும் மக்கள்லாம் வந்து பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டுட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் உதவியும் செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு பார்த்திங்கன்னா மக்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்கங்க. அங்கே வந்து சித்தர்களுடைய ஆசீர்வாதங்களையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்கங்க.
வச்சிருந்தாங்க. இந்த இசை நிறைய தாள சொற்கட்டுக்களை கொண்டு இறைவனுக்கு அவர் சமர்ப்பணம் செய்தார். தக்க திம்மி தக்க ஜூனு தக்க திம்மி தக்க ஜூ தாங்குடதற்கு கிடக்கிறது இந்த தாங்குடதற்கு கிடக்கிறது தாங்குடதற்கு கிடக்கிறது தருகிட தாம் தருகிட தாம் தி தாங்குடதற்கு கிடக்கிறது இந்த தாங்குடதற்கு கிடக்கிறது தாங்குடதற்கு கிடக்கிறது தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் வந்து நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா Focus Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேரும் பண்ணிடுங்க, ஒரு லைக்கும் போட்டுருங்க.